ओं तद्पुरुषय विद्महे वक्रुण्डय धीमहि तन्नो दन्दि प्रसोदया ओम् आदित्यायशोमय शोमाय मङ्गलाय गुरु सुक्र ष्य यक्ष राघव गेदव नमग உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஏஸ்ட்ரோதிரி சிக்ஸ் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் நிறைய பேர் நிறைய நாட்களாக நிறைய மாதங்களாக நிறைய வருடங்களாக கேட்கக்கூடிய கேள்வி அதாவது ஜாதகம் பார்க்கறதுல நன்மையா அல்லது எண்கிணிதம் பார்க்குறது பார்க்கறது நன்மையா அல்லது கைரேகை பார்க்கறது நன்மையா எந் சாத்திரத்தை நம்ம உறுதியை எடுத்துக்க முடியும் விஷயத்தை நிறைய பேர் அதுவும் குறிப்பாக மலேசியா இருந்து வந்து அதிகம் பேர் ஒரு கூட்டு குழுவாக வந்து இந்த நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட எட்நூறு கையெழுத்துக்கு மேலே மலேசியாவில் தினப்பலன் அப்படிங்கிற அமைப்பில் வந்து தினசரி காலையில் அதாவது அணுதினமும் தினந்தோறும் காலையில் தொடர்ந்து பதினெட்டு வருஷமாக தினப்பலன் எழுதிக்கிட்டு இருக்கிறேன் மலேசிய பத்திரிகையில் அதே மாதிரி வந்து மலேசியாவில் வந்து வாரப்பலன் எழுதிட்டு இருக்கிறேன் மாதப்பலன் கொடுத்துட்டு இருக்கிறேன் அதே மாதிரி பலன் கொடுத்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இது அதாவது சார் வந்து மாத பலன் கொடுக்குறாரு வருஷ பலன் கொடுக்குறாரு அதே மாதிரி தின பலன் நம்ம எந்த பலனும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்குது தினப்பலன் எழுதக்கூடிய வாரப்பலன் எழுதக்கூடிய மாத பலன் எழுதக்கூடிய என் பலன் எழுதக்கூடிய நானே சொல்கிறேன் உங்களுடைய பிறந்த தேதி அப்படிங்கிறது ஒரு மனுஷாளுக்கு எந்த பலன் முக்கியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதக பலனாக இருந்தாலும் சரி எண்கிணித பலனாக இருந்தாலும் சரி கை இருந்தாலும் சரி உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள்

வயசுல வருது அந்த பாதகத்தை சாதகமாக்கக்கூடிய வழி அவருடைய ஜாதகத்தில் இருக்குதா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகம் அதாவது பிறந்த தேதி வருடம் மாதம் பிறந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணக்காக கணிதம் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து எந்த விதமான பிணக்கம் இல்லாமல் உங்களுக்கான இணக்கத்தை நீங்களே வணக்கம் போட்டு மகிழக்கூடிய அளவுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி அதே சமயம் எனக்கு வந்து பிறந்த நேரம் தெரியல பிறந்த ஊர் தெரியல பிறந்த தேதி மட்டுதான் தெரியும் என்னுடைய என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேள்வி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிறந்த தேதியை வச்சு ஒருவருடைய வரும் காலத்தை நிகழ்காலமாக இருந்தாலும் கடந்த காலமாக இருந்தாலும் வரக்கூடிய எதிர்காலமாக இருந்தாலும் அந்த பிறந்த தேதியை வச்சு துல்லியமாக சொல்ல முடியுமோ ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது பொதுவாகவே ஒரு சில விஷயம் தெரிஞ்ச சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா பிறந்த தேதியில் வந்து ஒரே மாதிரியான பலன் தானே வந்துட்டு இருக்கும் எல்லோருக்கும் ஒரே மாதிரி வர்றதுனால அதில் துல்லியமான பலன் தெரியாது அப்படிங்கிற என்ன வந்துட்டு இருக்கலாம் எதனால் அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது பிறந்த தேதியில் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு நம்ம எடுக்கும் பொழுது தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு சுயமாக அதே சமயத்தில் வலுவாக கிடைக்கிது அதே சமயம் பிறந்த தேதி அப்படிங்கிறது பிறந்த நேரத்தை எடுக்கல அந்த பிறந்த தேதி ஒருவர் மூன்றாம் தேதி பிறந்தார்னு வைங்களே அந்த மூன்றாம் தேதி காலையில் இருந்தாலும் மதியமாக இருந்தாலும் மாலை நேரமாக இருந்தாலும் நடுநிசியாக இருந்தாலும் அதே மாதிரி மதியத்தில் வந்து உச்சி பொழுதாக இருந்தாலும் ராகு காலமாக இருந்தாலும் யமகண்டமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த நாள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த ஜாதகர் பிறக்கக்கூடிய தேதி அந்த மூன்று அப்படின்ற வரும் அதனால் அந்த நாள் முழுவதும் பிறக்கிற குழந்தைக்கு ஒரே ராசி எடுக்க முடியுமா ஒரே பலன் எடுக்க முடியுமாங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம் ஆனால் என்னதான் பிறந்த தேதி மூன்றாக இருந்தாலும் அந்த பிறப்பு என்னைக்கு மேலே விதியன் வரும் இல்லையா பிறந்த தேதி மாதம் அதுக்கப்புறம் அது அதனுடைய வருஷமெல்லாம் கூட்டி பார்க்கும்பொழுது விதியன் வரும் இந்த பிறந்த தேதிக்கும் விதியன் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கும் வந்து கழிச்சு பார்க்கும் பொழுது கூட்டி பார்க்கும் பொழுது கணிதம் பண்ணும் பொழுது உண்மையான பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக சொல்ல முடியுங்கிற ஒரு விதி இருந்துகிட்டு இருக்குது இந்த மாதிரி கணிதம் எடுக்கும் பொழுதே அந்த ஜாதகருடைய குலதெய்வத்தை நினைச்சு ஜாதக கணிதம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களையும் அறியாமல் ஜாதக கட்டத்திற்கு மேலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வட்டம் சதுரம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் மிகப்பெரிய அமைப்பில் வந்து நம்ம கட்டம் போட்டு வாழ்ந்து காட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு வாய்மையாக வரக்கூடிய தன்மையை நிச்சயமாக உணர முடியும் ஆக என் கணிதமாகவே இருந்தால் கூட குலதெய்வத்தை நினைச்சு கணிதம் எடுக்கும் பொழுது நிச்சயமான நிதர்சனமான பலன்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அதே மாதிரி ஜாதகம் என் கணிதம் அப்படிங்கிறதுக்கு மேலே கைரேகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பலன் தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கைரேகை அப்படிங்கிறது மெங்க விஞ்ஞானம் மட்டுமல்ல விஞ்ஞான ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக பலப்படுத்தப்பட்டிருக்குது ஒருவருடைய ரேகை இன்னொருவருக்கு இருக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு தெள்ள தெளிவாக விஞ்ஞானம் சொல்லி வச்சிருக்குது என்னதான் விஞ்ஞானம் சொன்னாலும் விஞ்ஞானம் சொன்னால் தானே ஏற்றுக்குவேன் அப்படின்னு அடம்புடிப்பாங்க இல்லையா அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த விஞ்ஞானமே ஒத்துருக்குது இந்த மாதிரி கைரேகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒருவருக்கு இருக்கக்கூடிய ரேகை இன்னொருவருக்கு இருக்கிறதில்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்குது ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே கைரேக சாஸ்திரத்தின் மூலமாக ஒருவருடைய பலன் இன்னொருவருக்கு இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம சான்றோர்கள் கோவணம் கட்டிய நமது சான்றோர்கள் ஆவணமாக நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ண நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த மாதிரி கைரேகையை பார்க்கும் பொழுது கூட உங்களுடைய கை ரேகையில் பொதுவாகவே ஆண்களாக இருந்தது அப்படின்னா வலது கை ரேகையில் வந்து உங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியும் பெண்களாக இருந்தது அப்படின்னா இடது கை ரேக மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியும் ஒரு சமயம் கை ரேகை முழுவதும் வைக்க முடியாதவங்களுக்கு பெருவிரல் ரேகை இருக்கு கட்டை விரல் என்று சொல்லக்கூடிய பெருவிரல் ரேகை மூலமாகவே அடுத்து வரக்கூடிய காலங்களை எடுத்து சொல்லக்கூடிய பாக்கியம் கைரேக சாஸ்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விதியாகிட்டு இருக்குது ஆக ஒரு மனுஷளுக்கு பிறந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி எண் கணிதமாக இருந்தாலும் சரி கைரேகையா இருந்தாலும் சரி இந்த சாஸ்திரங்கள் எதுவுமே பொய்யானது கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய மெய்யான விஷயங்களை வந்து அழுத்தமாக திருத்தமாக உறுதியாக சொல்லக்கூடிய அருகதை இந்த சாஸ்திரங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் கடந்த காலங்களில் கனடாவில் இருந்து ஒரு சகோதரி வந்து எனக்கு பிறந்த தேதி தெரியாது நான் மாற்று மதத்தை சேர்ந்தவேன் எனக்கு வந்து பிறந்த ஜாதகம் எழுதக் கிடையாது பிறந்த நேரம் தெரியாது இருந்தாலும் என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியுமா ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய நான் வந்து புது யுகம் டிவியில் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்திருக்குது அதனால என்னுடைய பலனை சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தாங்க அந்த சகோதரியுடைய கை வச்சு அவருக்கு கூட பிறந்த சகோதரியிலிருந்து அம்மா அப்பாவிலிருந்து அவருடைய வாழ்க்கை தரத்திலிருந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மறுமணம் ஏற்படக்கூடிய விஷயத்திலிருந்து உறுதியாக சொன்னதுனால அறக்குறையாக சாத்தத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய அந்த சகோதரி முழுமையான ஒரு நம்பிக்கைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது மிகவும் மதிப்பிற்குரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருந்துட்டு விஷயத்தையும் தெல்ல தெளிவாக எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பொதுவாகவே கயிறாக இருந்தாலும் சாஸ்திரமாக இருந்தாலும் ஜாதகமாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட கேள்வி அப்படிங்கிறத விட பொதுவான சந்தேகங்கள் நிறைய வந்துட்டு பொதுவான சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ராஜயோகம் யூடியூப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோகம் டிவியில் எந்த மாதிரியான சந்தேகம் இருந்தாலும் சொந்த கருத்துக்களுக்கு நல்ல விதமான தீர்வு இருக்குங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியோடு எடுத்து சொல்லி ஒரு மனுஷனை யார் கை விட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத வாக்கியத்தோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை எந்த நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்